ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். இறைவன்தான் முடிவான தீர்வு. உங்கள் ஆன்மாவிற்கு முன் வாழ்க்கை முன்வைக்கும் அனைத்து வினாக்களுக்கும் இறைவன்தான் தீர்வு என்பதை ஒருபோதும் மறவாதீர்கள். இறைவன் அன்புமயமானவன். அன்புதான் மனித துயரத்திற்கான சர்வ நிவாரணி. அன்பை விட அதிகம் சிறந்தது எதுவும் இல்லை. அன்பு ஒவ்வொரு மனித ஆன்மாவினுள்ளும் வெளிப்படும் இறைவனது ஈர்ப்பு மற்றும் ஒற்றுமை ஆகும். இந்த அன்பு குடும்பம், சமூகம் மற்றும் தேசிய வாழ்க்கை எனும் அனைத்து சூழ்நிலைகளிலும் வெளிப்படுத்தப்படும் பொழுது முழு உலகத்தையும் தழுவுமாறு விரிவடைகிறது. இத்தகைய உலகளாவிய அன்புதான் இறைவனது மாசற்ற அன்பு. அந்த அன்பை நீங்கள் அடைந்து விட்டால் அப்பொழுது மட்டுமே நீங்கள் இறைவனது ராஜ்யத்தில் ஒரு குடிமகனாகிறீர்கள். சடப்பொருள் ராஜ்யத்தில் ஒரு சிறிது காலமே நீங்கள் ஒரு அந்நியனாக உள்ள போதிலும் எப்பொழுதும் நீங்கள் இறைவனின் குழந்தை என்று பெருமிதம் கொள்ளுங்கள். உங்களிடம் இயற்கையாகவே அமையப்பெற்ற இறைவனது தெய்வீக அன்பை மேம்படுத்துங்கள். அப்போது இறைவனது சர்வ வியாபக ராஜ்யத்தில் உங்களது குடியுரிமையை நீங்கள் மீட்கப் பெறுவீர்கள். தியானத்தில் நீங்கள் அகத்தே செல்ல கற்கும் பொழுது நீங்கள் இறைவனது ராஜ்யத்தை கண்டறிவீர்கள். அது உங்கள் அகத்தே உள்ளது. இறைவன் உங்கள் அகத்தே உள்ளான். பேசுவதற்கும் இயங்குவதற்கும் மற்றும் உணர்வதற்குமான உங்கள் வல்லமையின் பின்னால் இருப்பது இறைவனது சக்தியே. அவனின்றி ஓரளவும் அசையாது. உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அவன் படைப்பை கடந்து அனைத்திற்கும் அப்பாற்பட்டவன் ஆயினும் அவன் உள்ளார்ந்தும் உள்ளான். அவனுடன் உங்களுக்குள்ளேயே ஒன்றுபடலாம். அக அமைதி கண்ணாடியிலிருந்து அமைதியின்மை என்னும் தூசியை நீங்கள் அகற்றினால் இறைவனின் பிரதிபலிப்பை அங்கே நீங்கள் காண்பீர்கள். தியானத்தில் இறைவனுடனான உங்கள் தினசரி தொடர்பை ஒருபோதும் தவற விடாதீர்கள். விவேகிகள் அவனை தொடர்பு கொள்வதை தங்கள் கடமையாக்குகிறார்கள். நீங்கள் சிரத்தையுடன் இருந்தால் இந்த பிறவியிலேயே இறைவனை நீங்கள் அறிவீர்கள். இறைவனை அறிவதென்பது விடுதலை பெறுவதாகும். வைரத்தை ஒப்ப மனோபாவங்கள் இறைவனின் ஒளியை பிரதிபலிக்கின்றன. உங்கள் வாழ்க்கையின் தற்போதைய நிலையுடன் நீங்கள் மகிழ்ச்சியாய் இல்லை என்பதை உங்கள் உள்ளத்தில் அறிவீர்கள். மகிழ்ச்சிக்காக ஒரே ஒரு நேரடி பாதைதான் உள்ளது. அது இறைவனுடன் தொடர்பு. எனக்கு புகலிடம் அளிக்காத உனக்கு எவரும் புகலிடம் அளிக்க மாட்டார். இறைவன் ஒருவன்தான் உங்களை என்றும் கைவிட மாட்டான். அவனை அடைவதற்கான வழி அவனை அறிந்த ஒருவரை பின்பற்றுவதுதான். அவர்கள்தான் உங்களுக்கு இறைவனை காட்ட முடியும். அவர்கள் இறை அனுபூதி விஞ்ஞானத்தில் நிபுணத்துவம் அடைந்திருக்கும். இந்தியாவில் பற்பல வருடங்களாக இறை தொடர்பு அடைந்திருந்த என் குருதேவரை சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரர் இறுதியில் நான் காணும் வரை தேடினேன். காரண காரிய விதிமுறை அனைத்து மனிதர்களையும் கட்டுப்படுத்துகிறது. இந்த சத்சங்கங்களுக்கு வரும் செயலினால் மட்டுமே நீங்கள் எவ்வளவு மாற்றம் அடைகிறீர்கள் என்பதை காண்பீர்கள். நன்கு கவனியுங்கள். உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். இந்த புதிய ஞானம் உங்கள் வாழ்க்கையையே மாற்றும். இன்னும் இந்த யோக பாதையில் வராதவர்கள், ஆனால் அதிகமாக அறிய விளைபவர்கள் இந்த தியானம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு முறை தவறாமல் தியானிக்க வேண்டும். முழுமையாக யோக பாதையை பின்பற்றுவதற்கான தீர்மானத்துடனும் விடாமுயற்சியுடனும் இருங்கள். நீங்கள் முக்தி அடைவீர்கள். உங்கள் வாழ்வின் தாக்கம் மற்றவர்களுக்கும் முக்தி அடைவதற்கான வழியை காட்டும். ஒவ்வொரு நாளும் மற்றொருவருக்கு பொருள் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உதவி புரிவதற்கு ஏதேனும் செய்து இறை பாதையை பின்பற்ற ஒரு ஆன்மாவை விழிப்புற செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். இங்கு வரும் அனைவரும் தினசரி தவறாமல் தியானம் செய்ய உறுதி கொள்ள வேண்டும். இப்புவியிலிருந்து எந்த நிமிடமும் நீங்கள் அகற்றப்படலாம். உங்களிடம் உள்ள நேரத்தை உங்களிடம் என்றென்றைக்கும் இருக்க போகும் இறைவனை அறிவதற்கான முயற்சி எடுக்க பயன்படுத்துங்கள். ஆதவன் சூரிய ஒளியில் அருகருகே வைக்கப்பட்டிருக்கும் ஒரு கரித்துண்டு மற்றும் ஒரு வைரத்தின் மீது சமமாக ஒளிர்கிறான். ஆனால் வைரம் ஒளியை பிரதிபலிக்கிறது. அதே சமயம் கரித்துண்டு அவ்வாறு செய்வதில்லை. ஆன்மீக வைரங்களாக மாறியவர்கள் இறை உணர்வு நிலை எனும் சூரிய ஒளியை பிரதிபலிக்கிறார்கள். அவர்கள் இறைவனின் புதல்வர்களாகிறார்கள். வைரத்தை ஒப்ப மகா குருமார்களின் மாதிரியில் நமது வாழ்க்கைகளை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அவர்களை பின்பற்றுதல் தெய்வீக முக்திக்கு செல்லும் விரைவான மற்றும் நேரடியான வெளியேறும் பாதையை காண்பதாகும். ஒருமுனைப்பட்ட பக்தியின் திறன். இன்று இங்கிருக்கும் உங்களில் பெரும்பாலானோர் அமெரிக்காவில் பிறந்தவர்கள். இந்த பிறவிக்கு முன் நீங்கள் என்னவாய் இருந்தீர்கள் அல்லது அடுத்த பிறவியில் நீங்கள் எந்த தேசத்தில் இருக்கக்கூடும் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள்.
ஆனால் நீங்கள் எப்பொழுதும் இறைவனின் குழந்தையாயிருந்துள்ளீர்கள். என்றென்றைக்கும் இறைவனது குழந்தையாகவே இருப்பீர்கள். நமது வேற்றுமைகளை கரைத்து இறைவனில் ஒன்றுபடுவதற்கான காலம் வந்துள்ளது. இறை மௌன அரண்களை தகர்ப்போம். பெரும்பாலான மக்கள் இறைவனை வேண்டுவதில்லை என்பதை அவன் அறிந்துள்ள காரணத்தால் அவன் மறைந்துள்ளான். ஆனால் இறைவனை தொடர்பு கொள்வதற்கு நீங்கள் முடிவெடுத்தால் இறைவன் பதிலளிப்பான். இறைவனை காண்பதில் நீங்கள் உறுதியாக இருந்தால் இறைவனை நீங்கள் அறிவீர்கள். உங்கள் உணர்வை உங்களுக்காக வேறு எவரும் உங்கள் உணவை உங்களுக்காக வேறு எவரும் உண்ண முடியாதது போல் மற்ற எவரும் உங்களுக்கு இறை அனுபூதியை அளிக்க முடியாது. நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். அதிகாலையிலும் இரவில் உறங்கச் செல்வதற்கு முன்பும் இறைவனிடம் மீண்டும் மீண்டும் உங்கள் இதய மொழியில் பேசுங்கள். உன்னை வெளிப்படுத்து, உன்னை வெளிப்படுத்து, என்னிடமிருந்து நீ ஏன் மறைந்துள்ளாய்? தீர்மானத்துடனும் பக்தியுடனும் இறை எண்ணத்தில் உங்களை நீங்கள் இழக்கும் வரை இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொண்டே இருங்கள். மனமுடைந்து போகவோ அல்லது பொறுமை இழந்து போகவோ மறுத்து விடுங்கள். பிறகு அன்றாட பணிகளின் பொழுது இறைவனை பற்றிய எண்ணத்தை உங்கள் மனதின் பின்னணியில் கொண்டிருங்கள். சில சமயங்களில் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தாலும் சரி, ஓர் எண்ணம் மட்டும் உங்கள் மனதில் ஒரு டைனமோ போன்று சுற்றி கொண்டு அதன் சக்தியினால் விரும்பிய பலனை உருவாக்குகிறது என்பதை அறிவீர்கள். அம்மாதிரியாகத்தான் நீங்கள் இறைவனை பற்றி இடைவிடாமல் சிந்திக்க வேண்டும். கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார், அத்தியாயம் 8 ஸ்லோகம் 14. யார் என் மீது தன் மனதை குவித்து என்னை பற்றி தினமும் இடையறாது நினைக்கிறாரோ அந்த ஒரு நிலைப்பட்ட யோகிக்கு நான் எளிதில் அகப்படுகிறேன். என் வாழ்க்கையின் மிக இளமை பருவத்தில் அந்த ஒருமுனைப்பாட்டின் நற்பயனை நான் கற்றேன். நான் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது இறைவனுக்கு ஒரு கடிதம் எழுதி தபால் பெட்டியில் போட்டேன். ஒவ்வொரு நாளும் கண்ணீர் நிறைந்த கண்களுடன் இறைவனது பதிலுக்காக காத்திருந்தேன். தபால் மூலமாக எந்த பதிலும் வரவில்லை. ஆனால் இறைவன் அந்த கடிதத்திற்கு பதிலளித்து ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் நான் ஒருபோதும் கைவிடவில்லை. பிறகு ஓர் இரவு ஒரு மகத்தான பேரொளி பொன் எழுத்துக்களால் எழுதப்பட்டிருந்த அவன் என்றும் என்னை பாதுகாப்பான், என்னுடன் இருப்பான் எனும் அவனது பதிலை பெற்றேன். நீங்கள் இறைவனை தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களது வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் ஒரு மௌனமான தெய்வீக நண்பன் உதவி புரிந்து கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் காண்பீர்கள். நமக்கு உதவியாய் உள்ள எவரையும் நாம் நேசிக்கிறோம். ஆகையால் நாம் இறைவனை வேறு எவரையும் விட அவன் உதவியாய் இருக்கிறான் என்ற காரணத்தால் இறைவனை முதன்மையாக நேசிக்க வேண்டும். நாம் நமது பெற்றோர்களையும் நண்பர்களையும் அவர்கள் நமக்காக என்ன செய்கிறார்களோ அதற்காக நேசிக்கிறோம். ஆனால் இறைவனை போன்று நமக்கு உதவியாய் இருப்பவர் எவரும் இருக்க முடியாது. ஏனெனில் நமது ஆன்மாக்களை மீட்பித்து நம்மை அனைத்து மனித பந்தங்களிலிருந்தும் விடுவிக்க இறைவனால் தான் முடியும். மனதளவில் இறைவனை உங்கள் இதயங்களின் தீவிர ஆர்வத்துடனும் மனப்பூர்வமாகவும் அழையுங்கள். அமைதி கோவிலில் உணர்வு பூர்வமாக இறைவனை அழையுங்கள். மேலும் ஆழ்ந்த தியானத்தில் இறைவனை சமாதி மற்றும் பேரின்ப கோவிலில் கண்டறியுங்கள். இறைவன் இங்கிருக்கிறான் என்ற உணர்வு நிலையுடன் பாடுங்கள். இறைவனுக்கு உங்களது அன்பை உங்களுடைய இதயம், மனம் மற்றும் ஆன்மத்தின் முழு சக்தியுடன் உங்கள் எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளின் வாயிலாக அனுப்புங்கள். உங்கள் ஆன்மாவின் உள்ளுணர்வு வாயிலாக உங்கள் அமைதியின்மை எனும் மேகங்களினூடே மகத்தான அமைதியாகவும் ஆனந்தமாகவும் இறைவனின் வெளிப்பாடு பொங்கி எழுவதை உணருங்கள். இறைவனின் குரலாகிய அமைதியும் ஆனந்தமும் உங்கள் அறியாமையின் கீழ் தீவிர மனித உணர்வுகளின் இரைச்சலில், உணர்ச்சிகளின் இரைச்சலில் புறக்கணிக்கப்படும் மறக்கப்பட்டும் வெகுகாலமாக ஆழ்ந்து உறங்கிவிட்டுள்ளன. இறைவனின் சாம்ராஜ்யமானது மூடிய கண்களின் இருளுக்கு நேர் பின்னால் உள்ளது. மேலும் அதற்கு முதல் வாயில் உங்கள் அமைதியாகும். மூச்சை வெளிவிட்டு தளர்வுடன் இருங்கள். அகமும் புறமும் எங்கெங்கும் பரவியுள்ள இந்த அமைதியை உணருங்கள். அந்த அமைதிக்குள் உங்களையே ஆழ்த்துங்கள். ஆழ்ந்து மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். இப்பொழுது உங்கள் மூச்சை பற்றி மறந்துவிடுங்கள். எனக்கு பின் திரும்ப கூறுங்கள். தெய்வ தந்தையே, உலகம் மற்றும் சொர்க்கங்களின் ஓசைகள் அடங்கிவிட்டன.
நான் அமைதி கோவிலில் உள்ளேன். உந்தன் சாசுவத அமைதி சாம்ராஜ்யம் என் பார்வையின் முன் அடுக்கடுக்காக விரிந்துள்ளது. நீண்ட காலமாக இருளின் பின் மறைந்துள்ள இந்த எல்லையற்ற சாம்ராஜ்யம் என் அகத்துள் வெளிப்படுமாக. அமைதி என் தேகத்தை நிரப்புகிறது. அமைதி என் இதயத்தை நிரப்புகிறது மற்றும் என் அன்பினுள் வாழ்கிறது. அமைதி அகத்தே புறத்தே எங்கெங்கும் அமைதியே. இறைவன், நான் உன் குழந்தை, நானும் அமைதியே. ஆகவே நானும் நீயும் இறைவா ஒன்றே. எல்லையற்ற அமைதி என் வாழ்க்கையை சூழ்ந்து எனது வாழ்வின் எல்லா கணங்களிலும் ஊடுருவுகிறது. அமைதி என்னிடம் நிலவட்டும். அமைதி என் குடும்பத்தில் நிலவட்டும். அமைதி என் தேசத்தில் நிலவட்டும். அமைதி என் உலகில் நிலவட்டும். அமைதி என் பிரபஞ்சத்தில் நிலவட்டும். அனைத்து நாடுகளுக்கும் நல்லெண்ணம், அனைத்து ஜீவராசிகளுக்கும் நல்லெண்ணம். ஏனெனில் அனைவரும் என் சகோதரர்கள். மேலும் இறைவன் நமது பொதுவான தெய்வ தந்தை. இறைவனையும் சத்தியத்தையும் நமது தலைவர்களாக பெற்றுள்ள உலக ஐக்கிய நாடுகளில் நாம் வாழ்கிறோம். தெய்வ தந்தையே, வானவர் நாட்டில் உள்ளது போல் நின் அமைதி சாம்ராஜ்யம் இப்புவியிலும் வருமாக. எனவே நாங்கள் அனைவரும் பிரிக்கும் வேற்றுமைகளிலிருந்து விடுபட்டு உடல் உள்ளம் ஆன்மாவில் நின்னுலகின் முழுமையான குடிமக்களாக ஆவோமாக. ஓம் ஓம் ஓம். தொடரும். ஓம்.